ஸோ அவங்களோட சேர்ந்து இப்போ கூப்பிட போற இன்னொருத்தர்.
ஆ சிவகுமாரும் வந்துரு
ஆ ஓகே,
பார்த்தல.
gang with gangster
வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி.
sir, Thangaraj sir please.
Thangaraj sir வாங்க. தங்கராஜ் சார் அண்ட் சூதுகவ்வும் டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். டீசர், ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டெஃபினட்டாக மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு வாழ்த்துறேன். அண்டு ஒரு நல்ல படமாக இருக்கும். ஜாலியாக நம்ம தலை நடிச்சிருக்காரு. ஸோ சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் ரொம்ப ஃப்ரெண்டாக ரொம்ப அன்பாக ஆரம்பித்த ஒரு நட்பு தொடர்ந்து அப்படியே இருக்குது. அண்ட் அவர் வெற்றி பெறணும். அவருடைய என்ன சொல்கிறது ஸ்கில் இன்னும் பயங்கரமாக வெளிப்படலை, அது வெளிப்படணும் அப்படின்றதுக்கான தருணத்தோடு காத்துட்ருக்காரு. நிச்சயமாக வெளிப்படும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. வாழ்த்துக்கள் பிரதர். அண்ட் வந்து சிவகுமார் அவரை மீட் பண்ண அதெல்லாம் செம்ம கதை. ஓகே, ஒரு படம் பண்ண மாட்டேன்னு ஓட்டாரு. ஓட்டுனவர் வந்து ஒரு ஏதோ ஒரு படம் நான் வந்து போய் ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணுறப்போ பேசிட்டே இருந்தோம், ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தோம், படம் பண்ணலாம் படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கூட தரமாட்டேன்றாரு. ஆனால் நல்லா இருக்குது படம் பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டே இருந்தார். அப்புறம் என்ன பண்ணாருன்னா, ஏதோ ஒரு படம் போயிட்டு ப்ரிவியூ பார்க்க போயிட்டார். பாதி படம் முடிச்சிருந்தது. இவரை கூப்பிட்டு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்தீங்களா படத்தை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு காட்டியிருக்காங்க. அந்த படம் பார்த்துட்டு அப்படியே ஓடிட்டாரு அவரு. ஏன்னா வந்து படமே எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, என்னடா இவர் வந்து படம் பண்ண மாட்டேன்றாருன்னு சொல்லிட்டு மோசஸ்ன்னு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான், இப்போ படம் பண்றான், என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் தான். நானும் மோசஸ் என்ன பண்ணேன், எங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல ஒரு லெட்டர் எழுதணும். ஒரு மெயில் எழுதி தலைவனுக்கு அனுப்பிச்சு விட்டோம். அது படிச்ச உடனே உடனே கூப்பிட்டாரு, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாரு. அவ்வளோ கான்ஃபிடண்டா ஒரு மெயில் அனுப்பிச்சோம். ஸோ அந்த மெயில் வந்து அது ஃபுட்பால் இருக்கு, கிக் அடிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், கிரவுண்டு தான் இல்லை, அந்த கிரவுண்டு ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு லெட்டர் ஒன்று அந்த மெயில் பண்ணோம். மெயில் பண்ணோடனே வந்து உடனே கூப்பிட்டு வந்து அட்வான்ஸ் கொடுத்தாரு. அப்படிதான் எங்கள் லைஃப் வந்து ஆரம்பிச்சது. அந்த ராகேஷ் இருக்காரு அண்ட் சுந்தர் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்துக்கு அந்த டைம்ல வந்து அட்டகத்தி டைம்ல வந்து பயங்கர உறுதுணையாக எங்களுக்கு இருந்தாங்க. அண்ட் சொன்ன பட்ஜெட்டோட கம்மியாக எடுத்து கொடுத்து கரெக்டாக வந்து அவருக்கு லாபம் வரக்கூடிய ஒரு படமாக அது வந்து மாறுச்சு. ஸோ அதனால தான் பீஸா ஆரம்பிச்சார், உடனே வந்து ஆரம்பிச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சூதுகவ்வும், அப்புறம் மூணு பேருக்கும் வந்து ஒரே கண்டிஷன், சந்தோஷ் நாராயணன்.
சந்தோஷ் வந்து ஃபர்ஸ்ட் நான் மீட் பண்ணேன். சந்தோஷ் ஓகே, ஒரு டவுசர் போட்டு வந்து ஒரு ஒரு ஸ்டுடியோல இங்க இருந்தாரு. இருந்தோடனே வந்து அந்த மியூசிக் வந்து எனக்கு என்னன்னா சந்தோஷ் கூட ப- எனக்கு மியூசிக் ஓரளவுக்கு வேற ஒரு இன்ட்ர ஆ அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு கேட்டேன். ஓகே பரவாயில்ல, ஆனா எனக்கு வேற மியூசிக் வேணுமாமே அப்படின்னு சொன்னேன். அவர் போட்டு காட்டினது எனக்கு எதுவும் பிடிக்கல. இருந்தாலும் வந்து பரவாயில்ல நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சதுதான். அண்ட் வந்து சந்தோஷோடைய மியூசிக்கை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அண்ட் வந்து ஒரு இன்னைக்கு வந்து சந்தோஷோட மியூசிக் வேற ஒரு சவுண்டா நிக்குதுன்னா அதோட அவருடைய ஒரு ஆர்டிஸ்டிக் குவாலிட்டி தான். அந்த குவாலிட்டி தான் எங்களை எல்லாருமே ஒரு என்ன சொல்றது, ஒரு புதிய சினிமா எடுக்கணும்னு முயற்சி பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்தது. அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்டார்ட்டா நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி வச்ச சி குமார் and Santhosh மற்ற எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள். அந்த மாதிரி சூதுகவ்வும் டூவும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு வெற்றி படமாக மாறணும். அண்ட் இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு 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 சந்தோஷமான ஒரு தருணத்தை கொடுக்கணும் அப்படின்றது வந்து எங்களுடைய விருப்பம். மகிழ்ச்சி, நன்றி.
ரஞ்சித் சொன்ன மாதிரி எனக்குமே சிவிகுமார் சாரை நான் வந்து அவர் மெயில் அனுப்பிச்சு பிடிச்சாரு. நான் ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணி சேட் பண்ணி அவரை மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து நான் நானும் நலன்லாம் நாளை இயக்குனர்லேருந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு வந்து இந்த ஃபீச்சர் ஃபிலிம் ஒரு ப்ரொடியூசரை தேடணும் அப்படின்ற போகும்போது எனக்கு ஒரு இடத்துல நம்பிக்கையே போயிடுச்சு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நான் ரெண்டு மூணு நிறைய ப்ரொடியூசர் மீட் பண்ணேன். என்ன நான் வந்து ஃபஸ்ட்டு ஜிகர்தண்டா எழுதிட்டு இருந்தேன் ஃபஸ்ட் ஸ்கிரிப்டாக. நல்லா நான் அப்போ தான் சூதுகவ்வும் எழுத ஆரம்பிச்சிருந்தாரு. ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அப்படி ஸ்கிரிப்ட்லாம் எழுதிட்டு இருப்போம். அப்புறம் ப்ரொடியூசர்லாம் தேட ஆரம்பித்த டைமில் நரேஷன் ஒன்று இருக்குல்ல, அதாவது வந்து போய் நம்ம கதை சொல்லணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் போய் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து அது என்னோட கான்ஃபிடன்ஸே குறைச்சிருச்சு. ஏன்னா வந்து நம்ம எழுதும் போது ஒரு ஒரு மைண்ட் செட்டில் எழுதுவோம். பட் ஆனால் அதை நரேட் பண்ணும்போது எனக்கு அது ஒரு தனித்திறமையாக அது கிடையாது, அது நரேஷன் பண்ண வராது. ஸோ ரெண்டு மூணு இடங்கள் அது மிஸ் ஆச்சு. மிஸ் ஆகும்போது எனக்கு வந்து சரி ஓகே, ஆனால் நீங்கள் நரேஷன் பண்ணாதான் இங்கே நம்மளுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சரி ஓகே நம்மளுக்குலாம் ப்ரொடியூசரே கிடைக்க மாட்டாங்க, நம்மளே ஒரு ஃபைவ் டி வச்சு ஒரு படம் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கும்போது தான் அட்டகத்தியோட ஆடியோ லான்ச் அந்த போஸ்டர்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஒரு புது ப்ரொடியூசர் வந்திருக்காரு, மதுரைக்காரர், சரி இவருக்கு ஏதாவது பிட்டை போட்டு வைப்போம் பிட்டை போடுவோம்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பேன். அப்போ அவர் வந்து சொன்னார், வாங்க ஸ்கிரிப்ட் இருக்குன்னா வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ டி நகரில் அவரோட ட்ராவல்ஸ் ஆஃபீஸ் தான் போனேன். ஸோ போனதும் நான் சொன்னது வந்து சார் எனக்கு நரேஷன் பண்ண வராது, பரவாயில்ல ஸ்கிரிப்ட் கொடுங்க அப்படின்னாரு. ஸ்கிரிப்ட் கொடுத்தேன். கொடுத்துட்டு படிச்சுட்டு என்ன எப்போ சார் ஒரு டூ த்ரீ டேஸ் அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லை போங்க டீ குடிச்சிட்டு வாங்க நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னாரு. நான் கீழே போய் டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சுற்றிட்டு வந்தேன். ஒன் ஹவரில் அந்த ஸ்கிரிப்டை ஃபுல்லாக படித்து முடிச்சாரு. படித்து முடிச்சுட்டு சூப்பராக இருக்கு நம்ம பண்ணுவோங்க அப்படின்னாரு. எனக்கு ஆக்சுவலி நம்ப முடியல, என்ன இவர் உண்மையாக சொல்றாரா இல்லை இவர் தான் ப்ரொடியூசரா இல்லை என்ன இல்லை, அதுவுமே ரொம்ப, ஏன்னா ஜிகர்தண்டா தான் ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட். அந்த ஸ்கிரிப்டே அதே மாதிரி படிச்சாரு. படிச்சுட்டு ஓப்பனாக சொன்னார் அவர், இது உங்க ஃபர்ஸ்ட் படம்னா இது நடக்கவே நடக்காது, இது வந்து எவ்வளோ பட்ஜெட்ல பண்ணுவீங்க அப்படின்னாரு. இப்போ நம்ம ஒரு வேல்யூ ஒன்று வச்சிருப்போம்ல, டூ க்ரோர்ஸ் சார், அதனால வாய்ப்பே கிடையாது, இது ஒரு ஃபோர் க்ரோர்ஸ் ஆச்சு ஆகும் அப்படின்னு பீட்சா பண்ணும்போது இல்ல, ஒரு ஒன் க்ரோரில் பண்ணலான்னா ஓகே அப்படின்னு சொல்லி இமீடியட்டாக அவுட் பண்ணாங்க. But thank you sir, I'm so happy to see you here. ஏன்னா வந்து இத்தனை பேர், இத்தனை படங்கள், இத்தனை இது மாதிரி ரவிக்குமார் சொன்ன மாதிரி ஒரு சீசன் இருந்துச்சு. அதில் வந்து சிகுமார் சார் வந்து ஒரு ஆடியோ லான்ச்சு, அந்த படம் ரிலீஸு, அப்புறம் ஒரு பார்ட்டி. ஸோ எல்லாமே அந்த இதெல்லாம் மிஸ் பண்ணுறோம். But I think it started again. So so happy for C V Kumar sir and Soodhu Kavvum. I think Soodhu Kavvum வந்து அந்த டார்க் ஹியூமர் அப்படின்ற ஜானரில் I think father of dark humour Nalan Nalan father of humour itself. அந்த ரைட்டிங் வந்து எனக்கு ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்து நாங்கள் நாலு ஏக்கர் பண்ணும்போதே வந்து நலனோட படங்கள் எல்லாமே செம்மையாக இருக்கும் அந்த ரைட்டிங் எல்லாம். ஸோ அப்படி பார்க்கும்போது சூதுகவ்வும் வந்து எப்படின்னா there will like only very few classics. அதாவது வந்து நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் எப்போ நம்ம அந்த படத்தை பார்த்தாலும் திரும்ப உட்காந்து பார்க்க முடியும். ஸோ அது மாதிரி இப்போ சூதுகவ்வும் ரீசெண்டாக கூட ஒரு நாள் சும்மா படம் ப்ளே ஆகிட்டு இருந்துச்சுன்னு உட்காந்து ஃபுல்லாக பார்த்தோம். So such a classic film Soodhu Kavvum. So அதோட part two, all the best to the new team and Mirchi Siva sir, I'm very big fan of your acting. அவர்கிட்ட ஒரு சட்டில் ஹியூமர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ அந்த வகையில் I think will take it there. And then Karuna, Karuna வந்து சூதுகவும்க்கும் சூதுகவ்வும் டூக்குமான main core connect I think Karuna மூலமாக தான் வருது. And the new team, director Arjun, music director Edwin, cinematographer Karthik, and to the entire cast and crew, all the very best. டெஃபினட்டாக you have a big name behind சூதுகவ்வும்ன்றது. So Soodhu Kavvum part two will definitely win big அப்படின்றது என்னோட விஷஸ். Thank you.